Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா my we three ஆட்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். My we three ஆட்ஸை வந்து இருக்குமா, இல்லை இழுத்து மூடிடுவாங்களா, இல்லை இதை நம்பி யாரையாவது நம்ம சேர்த்தி விட்டால் ஏதாவது பிரச்சனை வருமா, அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்ச நாள் முன்னாடி my we three நிறுவனத்தின் மீது வந்து மோசடி வழக்கு தொடர்ந்து இருந்தாங்க பார்த்தீங்கன்னா. அதனால் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நிறைய my we three உறுப்பினர்கள் எல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்தில் நியூஸ் வந்தது. சில ஊடகத்தில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இந்த மாதிரி வந்து மெசேஜ் பண்ணாங்க, எல்லோரும் இங்கே வந்துடணும், அப்படி வரலைன்னா நிறுவனத்தை வந்து இழுத்து மூட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு my we three ஆட்ஸின் ஆஃபீஸ் தரப்புலேருந்து மெசேஜ் வந்ததாகவும் அதனால் மக்கள் கூடியதாகவும் சில ஊடகங்களில் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா my we three நிறுவனத்தின் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனால் பார்த்தீங்கன்னா my we த்ரீயின் எம்டி அவரோட வக்கீலுடன் போய் ஆஜராகி விளக்கம் கொடுத்துருக்காரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் தரப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டு வந்து my we three நிறுவனத்தின் மீது வைத்திருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நிறுவனம் வந்து இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு சந்தேகம் வந்து விட்டது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா my we த்ரீன்னு எம்டி பார்த்தீங்கன்னா நான் ஐம்பதாயிரம் பேரை கூட்டி காட்டவா அப்படி இப்படின்னு ஒரு மிரட்டலான சவாலை விட்டுருக்காரு. இது அவருக்கு தான் பின்னாடிவா போகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு நியூஸில் போடுறாங்க, உங்களை யார் பணம் போட சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எப்படியோ ஒன்றுங்க, எது உண்மை பொய்ன்னு வந்து நமக்கு தெரியல. நம்மளும் பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் வர நியூஸை பற்றி தான் தெரிஞ்சுக்கிறதா இருக்குது. அதனால் நண்பர்களே, புதுசாக யாராவது அதிக அமௌண்ட்டு போட்டு விளம்பரத்தை பார்த்து சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போடுங்க, சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டார், நான் அவரு தான் வந்து நான் சேர்த்து விட்டேன், அவர் அவருக்கு கீழே மூணு பேர்த்த சேர்த்து விட்ருக்காராமா. இன்றைக்கி அவங்கள யாரும் நியூஸ் பார்த்துருக்காங்க, பார்த்துட்டு நீங்கள் வந்து எங்களை வந்து ஃபேக்கான இதில் வந்து எங்களை சேர்த்து விட்டுருக்கீங்க இந்த மாதிரி மோசடி உண்டானது இந்த நிறுவனம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க எதனா பணங்கன்னு கட்டியிருக்காங்களா அதை பற்றி எனக்கு தெரியல. அவர் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி மோசடி நிறுவனம்னு சொல்லிட்டு எனக்கு கேட்குறாங்க, நீ என்ன அதில் மாதிரி நிறுவனத்தில் சேர்த்து விட்டுருக்கியா அப்படின்னு என்கிட்டையும் அவர் கேட்குறாரு. என்னால் வந்து பதில் சொல்ல முடியலை இதை பற்றி. அவருக்கு சொன்னது நான் என்ன நியூஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அதனால் நண்பர்களே, நீங்களும் யாராவது புதிய உறுப்பினரை வந்து உங்களுக்கு கீழே சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி சேர்த்து விடுங்க. லாஸ்ட்டில் வந்து நமக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. ஏன்னா என்னுடைய நெருங்கிய நண்பரை நான் வந்து சேர்த்தி விட்டேன். அவர்கிட்ட நான் கேட்கல பணம் எதனா கட்டியிருக்காரா என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவரே வந்து என்கிட்ட ஃபீல் பண்ணி சொல்கிறாரு, எனக்கு கீழே நான் மூணு பேர்த்த சேர்த்தேன்னா அந்த மாதிரி வந்து என்னை கேட்குறாங்க, உண்மையாக பொய்யா இல்லை இழுத்து மூடிடுவாங்களா கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நண்பர்களே, எதை செஞ்சாலும் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. இந்த வழக்குகள் எல்லாம் முடிந்த பிறகு கம்பெனி மூடாமல் மீண்டும் தொடர்ந்தால் ஆட்களை வந்து நம்ம சேர்த்தி விடலாம். இல்லைனா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம் நண்பர்களே. வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே.